لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு இஸ்லாமியர் என்ற பெயர் வாங்கிய நாம் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை கடைபிடித்து நடப்பதினால்தான் நமக்கு ஒரு முஸ்லிம் என்று சொல்கிறார்கள். இஸ்லாம் என்பதுதான் தீன், அதுதான் இஸ்லாம், அதுதான் மார்க்கம். இந்த உலகத்தில் பல்வேறு பட்டங்கள் கிடைத்தாலும் இந்த எல்லா பட்டம் பதவிகளை விட நான் ஒரு முஸ்லிம் என்று சொல்வதில் நாங்கள் பெருமைப்பட வேண்டும். நான் ஒரு இஸ்லாமியராக இருக்கிறேன் என்பதை எந்த இடத்தில் நாங்கள் மறைப்பதற்கு வெட்கப்படக்கூடாது. சில இடங்களிலே நாம் முஸ்லிம் என்று காட்டுவதற்கு வெட்கப்படுகிறோம். ஒரு இக்ராகான நேரம் வேற, ஒரு பெரிய ஒரு சூழல், முஸ்லிம்களை கொண்டு குமித்துக் கொண்டிருக்கிறார்கள், கொல்லுகிறார்கள். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் என்னை முஸ்லிம் என்று காட்டினால் என்னையும் கொல்லுவார்கள் என்று இருந்தால் அந்த இடத்தில் என்னை மற தன்னை மறைத்துக் கொள்வதுதான் மார்க்கம். அது அல்லாமல் பொதுவான நியதியிலே நாங்கள் ஒரு முஸ்லிம் என்று காட்டுவது ஒரு அவமானமான, ஒரு கேவலமாக, ஒரு வெறுக்கிற செயலாக அப்படி நாங்கள் நினைப்போம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பறிபோகிறோம். என்றால் உள்ளம் ரீதியாக, உடல் ரீதியாக, நம்பிக்கை ரீதியாக உலகத்திலே அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஏனைய எல்லா மார்க்கங்களும் மனிதர்களாக உருவாக்கப்பட்டது, மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. அது எந்த ஒரு மார்க்கமாக இருந்தாலும் மனிதரால் உருவாக்கப்பட்டது. மனிதன் படைக்கப்பட்டதில் இருந்து உருவாக்கப்பட்ட மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாமாக இருக்கின்றது. அதனால தான் இன்ன தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம், மார்க்கம் என்றாலே அது இஸ்லாம் தான் அல்லாஹ்விடத்தில். அந்த மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்றால் நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும், வியப்படைய வேண்டும், அல்லாஹ்வுக்கு சுக்ரு செலுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்னுல் முஆமலா என்று சொல்லக்கூடிய மனிதர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலே கரிசனை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வருடங்கள் பணிவிடை செய்திருக்கிறேன், ஹிதுமத் செய்திருக்கிறேன். ஆனால் ஒரு நாளாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஃப் கூட சொன்னது கிடையாது. வாய மூடு, சீ என்ற வார்த்தை, ஐயோ என்ற வார்த்தை, ஒரு கையை நீட்டி கூட அந்த பத்து வருஷ காலத்துக்குள் தனக்கு பணிவிடை செய்கிற அந்த அனசுக்கு ஒரு எந்த விதமான காரியமும் செஞ்சது கிடையாது.
அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகாக ஹஸ்னுல் முஆமலா, பிறரோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை பேணி இருக்கிறார்கள். மேலும் சொல்லுகிறார்கள், ஒரு நாளாவது இதை ஏன் செய்தாய், இதை ஏன் செய்யல, இதை நீதான் செஞ்சாகணும், இதை நான் செய்யவே மாட்டேன் என்று ஒரு நாளாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பணித்தது கிடையாது. ஒரு நபி, ஒரு மாமனிதர், ஒரு சாதாரண பணி செய்யக்கூடிய ஒரு மனிதரோடு நடந்து கொண்டால் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? நம்முடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கின்றவர்களோடு எம்முடைய ஹுஸ்னுல் முஆமலா என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல நன்னடத்தைகள் எப்படி இருக்க வேண்டும்? எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியலை, அவர்கள் செய்து காட்டிய வழிமுறைகளை நம்முடைய வாழ்வியலாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் முஸ்லிம் அல்லாத ஒரு யகூதி, ஒரு யூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நோவனை செய்து கொண்டே இருக்கிறார். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த பரிசு, முதலாவது பொறுமை, ரெண்டாவது உபகாரம். நபிகளாருக்கு அநியாயம் செய்ய செய்ய, நோவினை செய்ய செய்ய நபிகளார் கோபிக்கல்ல. அதுக்கு அவர்கள் கொடுத்தார்கள். முதலாவது பொறுமையாக இருந்தார்கள், இரண்டாவது அவர்களுக்கு உபகாரம் செய்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு உபகாரம் செய்தார்னு சொன்னால், அந்த அநியாயம் செய்தவர்கள் நோவினையான பொழுது, ஒரு வியாதியை அடைந்த பொழுது, நோயாளியானது பிறகு நபிகளார் சென்று நோய் விசாரிக்கிறார்கள். இதான் ரிஃப்க், இதான் அந்த முஹப்பத், இதுதான் நம்ம நம்முடைய மார்க்கம் காட்டி தந்த வழிமுறை. இது நபிகளார் அவர்களுக்கு மாத்திரம் செய்ததல்ல, அவருடைய உம்மத்தாகிய நாங்கள் இதை பிரகடனப்படுத்தணும், இதை நடைமுறைப்படுத்தணும், இதை வெளிச்சத்துக்கு நாங்கள் கொண்டு வரணும். இதுதான் அப்ப நம்முடைய மார்க்கம். எனவே அந்த நடைமுறை அந்த பெண்ணுக்கு ஒரு ஹிதாயத்தாக மாறிவிட்டது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய அஹ்லாக்குகள், பண்பாடுகள் எல்லாம் மாற வேண்டியிருக்கிறது. நம்முடைய உள்ளங்கள் கல்லாக இருக்கக்கூடாது, நம்முடைய உள்ளங்கள் கசடு மசடாக இருக்கக்கூடாது, கரையாத கற்களை போன்று இருக்கக்கூடாது. மனிதர்கள் மீது இரக்கம் உள்ளவர்களாக, அது முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், இரக்க சுபாவம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இந்த உலக நாடிலே நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும், ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அவயங்களுக்கும், ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தொல்லைகளுக்கும் எங்களுடைய மனது உருக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நான் இந்த சமூகத்திலே அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் நல்ல பண்பாடுகளை வெளிப்படுத்துவதற்காக, உருவாக்குவதற்காக, நடைமுறைப்படுத்துவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பண்பாட்டிலே வரும் பொழுது இன்னும் ஒரு ஹதீஸை சொல்லுகிறார்கள். ஒருமுறை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி சொல்லுகிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள். எந்த அளவுக்கு நினைத்தார்கள் சொன்னால், இந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம்முடைய சொத்துல ஒரு பங்கை கொடுக்க சொல்லிடுவாரோ அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்ப எப்படி நடக்கும்? இன்றைக்கு நம்முடைய பக்கத்து வீட்டாரோட உறவு நமக்கு எப்படி இருக்கின்றது? சண்டை சச்சரவு, நல்லெண்ணம் இல்லை. ஒரு ரூம்ல அடுத்த ரூமுக்கு மத்தியில் எப்படி இருக்கு? ஒரே கம்பெனி, எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறோமா? ஒரே பாச பேசுற ஒத்துமையா இருக்கிறோமா? இல்லை. அப்ப நம்முடைய ஈமானிலே பலவீனம் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் கொடுக்கல் வாங்கல் செய்யும் போதும், ஒரு சாமானை விற்கும் போதும், ஒரு சாமானை வாங்கும் பொழுதும், ஒரு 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 விருந்துக்கு போகும் போதும், ஒரு ஆளை பார்க்கும் பொழுதும், எல்லா சூழலிலுமே எல்லா நிலைமையிலுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹுஸ்னுல் முஆமலா, நல்ல நடைமுறையை நாங்கள் நெறிப்படுத்தக்கூடியவர்களாக, செய்யக்கூடியவர்களாக, அதை அதை வெளிச்சமாக்கக்கூடியவர்களாக, இது ஒரு நல்ல பண்பு என்று பிறரால் புகழக்கூடிய வகையிலே எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உன்னுடைய ரஹ்மத்துக்குரிய அடியார்களை எங்களை ஆக்குவாயாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.